டி சொர்ணா, நீங்க டைவர்ஸ் நோட்டீஸ் வந்துடி, சிக்னேச்சர் போடு.
எனக்கா? எனக்கு எதுக்கா டைவர்ஸ் நோட்டீஸு?
நினக்குதா?
எனக்கா?
ஆ, உனக்கு தான் டைவர்ஸ்.
எனக்கு யாருக்கா கொடுத்தது?
ஏ சீக்கிரம் போடுறி. என்னடி கையெல்லாம் ஆடுதுடி?
அதுக்கு என்ன பண்ண? ஒரு ஆப்பு வாங்கி குடி, கரெக்டாக வரும்.
டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பினிக்கிறா, நீ ஒரு ஒரு சிக்னேச்சர் போடு மச்சா.
என்ன சொல்ற? சொர்ணா டைவர்ஸ் நோட் அடிச்சு விட்டாளா?
ஆமா,
செய்ய மாட்டாளே அந்த வேலை அவ.
என்ன சேர்க்க மாட்டேல பாரு, அவள் சிக்னேச்சர் இருக்கிற பாரு பாரு.
இங்க பாரு சரோஜா, உண்மையில் சொல்ற, சொர்ணா இந்த வேலை பண்ணாதே.
ஆ ஆ
அவ என்னை சுத்தி சுத்திலாம் வருவா, காலை சுத்தி காலை சுத்தி.
டி சொர்ணா, நீங்க டைவர்ஸ் நோட்டீஸ் வந்துடி, சிக்னேச்சர் போடு.
எனக்கா? எனக்கு எதுக்கா டைவர்ஸ் நோட்டீஸு?
நினக்குதா?
எனக்கா?
ஆ, உனக்கு தான் டைவர்ஸ்.
எனக்கு யாருக்கா கொடுத்தது? என்னக்கா சொல்ற? எனக்கு யாருக்கா கொடுத்தது டைவர்ஸு?
நீங்க கபாலிதான் குத்த டைவர்ஸ்.
காவாலி கொடுத்தாரா?
சிக்னேச்சர் சிக்னேச்சர் போட்டு நீங்க புருஷக்கிட்ட சிக்னேச்சர் போட்டு பேசணும். இந்தா புடி.
என்னக்கா, எனக்கு ஒன்றும் புரியலையே.
என்ன பிடிக்கல?
ம்? எனக்கு என்ன குழப்பமா இருக்குக்கா.
கபாலிதான்
எனக்கு என்னக்கா தெரியும் டைவர்ஸ்னா? எனக்கு என்ன தெரியாது, நான் ஒன்றும் படிக்கலை.
உன் புருஷனே கொடுத்தா டைவர்ஸ் பேப்பர்.
எனக்கு என்ன என்னக்கா எழுதி இருக்கு? ஒன்றும் இல்லையே.
எனக்கும் சொர்ணக்கும் என்ன சம்பந்தம் இல்லைன்னு புடிச்சுக்கிறடி.
ஆ, ஏம்மா அந்த மயிருக்கு என்னால் வாழ பிடிக்கலையாம்மா?
ಏನೋ ನನಗೆ தெரியாது.
ம் ம் நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணனா சொல்லு. ம்
இவனுக்கு தெரியணும், அவனுக்கு தெரியணும், அவனுக்கு இல்லை, நினக்கு இல்லை, ನನಗೆ.
நீ தானே வாங்க வந்திருக்க என்கிட்ட?
ಆ ಮಂಪಿಕರ நெட்னந்தே.
ஆ, அவன் அனுப்பிட நீ கொண்டு வந்திருக்கா. நான் என்னக்கா நான் பண்ணேன்?
ஆமா, ನಂದು ಅದೇ ಡ್ಯೂಟಿಯ.
ஆ,
ನನಗೆ என்ன தெரியாது. சிக்னேச்சர் போடி,
அக்கா, கையெழுத்து எவ்வளோ குறியா இருக்கு? ம்
சிக்னேச்சர் போடு. அவனுக்கும் உனக்கும் செட் ஆக மாட்டா, விட்டுடு.
என்னக்கா நீ என்னை போட்டு படுத்துற? ம்
நான் சின்ன ஒரு சிக்னேச்சர் போடு, வேலையை போடு புடி.
ப்ளீஸ் கண்ணு, சொல்ல பண்ணாதுக்கா, நானே கிறுக்கு இருக்கேன்.
ஓவர் பண்ண சொல்ல
யாருக்கா ஓவர் பண்ணா?
நீ
நீ என்ன பரியாரம் பண்ணி என்கிட்ட கையெழுத்து வாங்க வந்திருக்க? ஆ,
பைக்கு புருஷனை கேளு.
ம், நீ தான் வாங்கிட்டு வந்திருக்க அவன்கிட்ட இருந்து.
யா இப்படி பண்ணேன?
நான் நானும் வாங்கிட்டு வந்து முடிச்சுறேன். என்ன அவனை வர சொல்லு, சரியா? எத்தனை நாள் கையெழுத்து போட சொல்லு.
அப்பா என்னடி பண்றதப்ப சாமி.
ஆ, நீ தான் அவன்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த. ஆ, அப்புறம் போடு போடுனா என்னைய போட்டு நமுக்குற. ஆ,
ನನಗೇನು சொல்லுவேಣ.
நான் உனக்கு ஆர்டர் பிடிக்கலையாது.
சிக்னேச்சர் சீக்கிரமா போடி
என்ன ஒண்ணு? ஆ,
போடுடி சொன்னா புடுடி பெண்ணா.
வேற என்ன இருக்கா சொல்லி போட்டுரு.
என்ன எழுதிக்க? ನನಗೂ சொர்ணக்கும் என்ன இல்லை.
எந்த சம்மதமும் இல்லை. என் கூட வாழ பிடிக்கல.
ஆமா.
அதுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வச்சு அப்புறம் ஒன்னே அவனையும் அழைச்சி தான் கொள்ளுவேன்.
ஆ சரி, ஆ சரி.
காட்டு இப்போ சொல்லான்னு போடவா, குட்டி சொல்லான்னு போடவா?
என்ன வேணாம், ஸ்வர்ணான்னு போடு. ஏ சீக்கிரம் போடுறி.
நீ வேற அப்படி.
என்னடி கையெல்லாம் ஆடுதுடி?
அதுக்கு என்ன பண்ண, ஒரு ஆப்பு வாங்கி குடி, கரெக்டாக வரும். சும்மா இருந்தவள படுத்து கிடந்தவள என்ன என்னங்கத்தா போடிங்கத்தா, உங்க சொந்தக்காரத்துக்கு வரல போங்கத்தா.
உங்க புருஷன் வா சொன்னீங்க, உங்க புருஷன் சிக்னேச்சர் போட்டு பேச.
போட சொன்னா போட்டே தாலி கிளம்புங்கத்தா, எனக்கு யாரும் தேவையில்லை.
ஹேட்செட் டெலிவர் மச்சா.
தள்ளி உட்காரா, ஒன்றுமே புரியல.
ம்
நீ வந்தால் வில்லங்க மாதிரிலாம் இருக்கு. உட்காரு, ஏன் என்ன விஷயம்? உன் தங்கச்சி எப்படி இருக்கா? நல்லா இருக்கா உன் தங்கச்சி?
என் தங்கச்சி
சாப்பிட்டாலா சாப்பிடலையா? அவ
என்ன
சாப்பிட்டாலா சாப்பிடலையான்னு கேட்கக்கூடாது உன் தங்கச்சியை. உன் தங்கச்சி சாப்பிட்டாலா சாப்பிடலையா சொல்லு ஃபர்ஸ்ட்டு.
அதெல்லாம் உனக்கு சம்பந்தம் இல்லை.
ஏன் சம்மந்தம் இல்லையா? என்ன விஷயம் ஏதாவது வச்சுட்டு பேசுகிற பழக்கு?
அவ டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பினிக்கிறா, நீ ஒரு ஒரு சிக்னேச்சர் போடு மச்சா.
என்ன சொல்கிற? சொர்ணா டைவர்ஸ் நோட் அடிச்சு விட்டலா?
ஆமா,
செய்ய மாட்டல அந்த வேலை அவ.
என்ன சேர்க்க மாட்டேல பாரு, அவள் சிக்னேச்சர் இருக்கிற பாரு பாரு.
இங்கே பாரு சரோஜா, உண்மையில் சொல்கிற, சொர்ணா அந்த வேலை பண்ணாதே.
ஆ ஆ
அவ என்னை சுற்றி சுற்றிலாம் வருவா, காலை சுற்றி காலை சுற்றி.
ம்
ஒன்னால தான் இருக்கிற பிரச்சனையை இப்போ தேவையில்லாமல் சொர்ணா டைவர்ஸ் நோட்டீஸ் குடிச்சா அந்த நோட்டீஸ் கொடுத்தான்னு கொடுத்துட்டு தேவையில்லாத வேலை சொல்லாத பாரு.
ஆ
நீ விளையாடுற குடும்பத்துக்குள்ள நீ எப்போ காலை வச்சு அப்போ இருந்தா வில்லங்க மேலே வில்லங்க போயிட்டு இருக்கு. தேவையில்லாமலாம் பண்ணிட்டு இருக்காதன்ற.
என்ன பேச மச்சானே?
என்ன மச்சான் கிச்சான் இங்க பாரு, நீ எப்ப நீ அந்த இடத்துல அசிங்கப்படுத்தினியோ உன் சேரை பிடிச்சி நான் ஏத்தனாடி.
மச்சா அவெல்லாம் அன்னைக்கு ஆச்சு.
ஏய், என் மானத்தை வாங்கி அக்கா மக்காலாம் கூட்டத்தை கூட்டிவிட்டு இப்போ அதை பண்ண இதை பண்ணன்னு சொல்லிட்டு இருக்க.
சரி, அவெல்லாம் எனக்கு தெரியாத எழுத்து போடு.
கையெழுத்தெல்லாம் போட முடியாதுடி, புரியுதா? சொன்னா வந்து நேரில் சொல்ல சொல்லு.
அவளே கேழுத்து போட்டா.
ஏ அவ போடுவா, அவ வந்து ஓடுகாலி, புரியுதா? நான் அப்படி கிடையாது. நான் எப்பயுமே வந்து கரெக்டாக நான் என்னது உனக்கு தெரியாது எனக்கு தெரியாதுன்னா அப்புறம் அவ அவ பேச்சை காட்டி தூக்கிட்டு டைவர்ஸ் நோட் அடிச்சு நான் நான் ஏதாவது கொடுத்து நான் அப்ளை பண்ணேன் டைவர்ஸ் நோட்டீஸ்.
உனக்கு தெரியாத, எனக்கு என்ன தெரியாத. அவளை அப்ளை பண்ணிக்கிறா பண்ண,
சரி, இப்போ அவன் என்ன போட்டிருக்கா டைவர்ஸ் நோட்டீஸில்?
நீயே எழுச்சி பாரு.
அன்புள்ள கபாலி, பத்தியா எவ்வளோ அழகா எழுதிருக்கானே, என்ன விளையாடுறியா நீ?
ஏ மச்சா பாரு மச்சா,
அன்புள்ள கபாலி அவர்களுக்கு, உன் கூட சேர்ந்து வாழ எனக்கு பிடிக்கல. நீ தினமும் தண்ணி போட்டு வந்து என்னை டார்ச்சர் பண்ணுற, அவனை வச்சிருக்க இவனை வச்சிருக்குன்னு சொல்லி டெய்லியும் அடிக்கிற, வீட்டில் இருக்கிற காசெல்லாம் எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணுற. ஏண்டி இதெல்லாம் உன் தங்கச்சி பண்ணுறாடி, நான் பண்ணலடி இந்த வேலையெல்லாம். நைட்டில் எவ்வளாவது கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சு நீ சந்தோஷமா இருக்க, நான் அதை பார்த்து என்னால் முடியல. ஐயோ அம்மா, பொய் வாயை திறந்தா பொய். என்னடி இது அவையெல்லாம் மாதிரி இல்லையே, வேற யாரையும் பிளான் பண்ணிலாம் கொடுத்த மாதிரி இருக்கு.
பாத்தியா நான் ஹேண்ட் ரைட்டிங் டிஃப்ரெண்டா இருக்க மச்சா.
ஏ ஆண்ட்ராய்ட் டிஃப்ரெ எதையும் வாழ்க்கையில் விளையாடுறீங்கடி. தேவையில்லாமல் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணி ரொம்ப சித்திரவதை பண்ணுற, பணம் கொடு நகை கொடு, இதெல்லாம் நான் கேட்டேனடி அவள்கிட்ட.
என்னவோ எழுதிக்கிறா.
தயவு செய்து சொல்கிறேன், உங்கள் காலில் கூட விழுறேன், என்னை டைவர்ஸ் நோட்டில் என்னை கையெழுத்து போடுங்க. உங்களை வெறுத்த மனமுடைந்த அன்பு இல்லாத சுரணா. என்னடி இந்த அளவுக்கு வருத்தி பேசியிருக்கா? ஏய் உண்மையிலுமே அவள் தான் எழுதினாத.
ஆம்
சரோஜா, நீ ஏதோ விளையாடுற நினைக்கிறேன் சரோஜா, தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காத.
அதுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லை மச்சான்.
சரோஜா, நீ என்னையே அங்கே அசிங்கப்படுத்தினவ. நான் உன்னை வச்சிருக்க போய் புரியுது, நீ ஏதோ டபுள் கேம் ஆடுற, தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காத.
இல்லை, நான் இன்னும் டபுள் கேம் ஆடல மச்சா, அது நினக்கு தெரியணும்.
நீ ஃபர்ஸ்ட் மச்சான் மச்சான்னு சொல்ற வார்த்தையை நிப்பாட்டுன்ட்ட. உனக்கு எனக்கு என்ன? நீ யார்? சொர்ணாவை அக்காவை மட்டும்தான். நீ எப்ப நீ என் மேல தேவையில்லாத அவதூறு பொய்யை நீ சுமத்துனியோ அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் என்னது உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். சரி சொர்ணா,
ನಾನು ನಾನು ಡಾர்ಲಿಂಗ್.
நீ டார்லிங் மைலிங் இருக்கிற நிலவரம் போகாதுன்னு டைவர்ஸ் டைவர்ஸ் நோட்டீஸ் தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு டார்லிங் இருக்கிற விளையாடுறியா நீ? ஏன் தெரியும் ஃபர்ஸ்ட்
என்னடா கேவலமா பேசுற?
உன்னை தாண்டி பேசுறேன், உனக்கு ஓத்தாலையா பேசுறேன். ஏன் தெரியும் வந்துட்டா டைவர்ஸ் நோட்டீஸ் தூக்கிட்டு. ஏண்டி இது யார் எழுதுனா?
உன் பண்ணட்டியா?
யாரு? சொர்ணா எழுதுனாவா? அப்படியே அவளா எழுதுனா?
ஆமா,
உண்மையை சொல்ல நம்ப முடியல என்னால, தயவு செய்து.
நம்பு கபாலி.
ஏய், கையெழுத்த தலைகீழா போட்டிருக்கா. அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். சொர்ணான்னு போடுறதுக்கு பதில் லொ லொர்லான்னு போட்டு வச்சிருக்கா.
என்ன முன்ன எது கூட
இந்த மாதிரி உன்னை பார்த்தா எனக்கு இன்னும் நம்ப முடியல. நீ தேவையில்லாத வேலை ரொம்ப கிரிமினல் மைண்டா பண்ணிட்டு இருக்க. இங்க பாரு உன் முழி
நான் அந்த வேலை பண்றதுல கபாலி.
அந்த வேலை பண்ணாதோன்னா என்னை பிடிச்சி சேரி பிடிச்சி இழுத்தா, என் ஜாக்கெட் பிடிச்சி கிழிச்சான் அப்படி சொன்ன நீ. சொன்ன முன்னாடி நான் அசிங்கப்படுத்தின உங்க ஆத்தா முன்னாடி, உங்க சின்ன ஆத்தா முன்னாடி.
எனக்கு நீ அப்படி பண்ண, நான் அப்படி சொன்னேன்.
நான் என்னடி அப்படி பண்ண? நீ தாண்டி சொன்ன. ஏய், முதல்ல ஒழுங்கா அவளை கூப்பிட்டு வந்து நிப்பாட்டி அவளை கையெழுத்து போட சொல்லு, நான் போடுறேன். எனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுக்கல, டைவர்ஸ் நோட்டீஸ். எந்திரி, ஏஞ்சி போடி, எந்திரி, கிளம்பி வந்துட்டா டைவர்ஸ் நோட்டீஸ் கேட்க.